மீனெல்லாம் ஒட்டு மொத்தமாக வறுத்து வச்சுட்டா வேலை முடியும்னு பார்த்தேன். இந்த அத்தை வேற மத்தியானமாக சாப்பாடு வறுத்துக்கலாம் சூடான்ட்டாங்க. சரி அதுவும் நல்லதுதான். இப்போ வறுத்தோம், ஆல்ரெடி பாதி மீனை காணோம். அத்தையே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மிச்சத்தையும் இந்த பிள்ளைங்க சாப்பிட்டு முடிச்சிடும். எடுத்து உள்ளே வைப்போம். அப்புறம் சாப்பிட்றப்ப வறுத்து கொடுத்துக்குவோம். தூக்கி ஃப்ரிட்ஜில் போடுவோம். இல்லை சட்டி இறக்கி வச்சு அடுப்பு அணைப்போம்.
எம்மா, மீன் பொரிக்கீங்களா?
என்னடி காலையில் விளையாட போனவ மீன் வறுக்கிறேன்னு உடனே வந்துட்டேன்.
எம்மா, யார் வீட்ல மீன் வறுத்தாலும் எனக்கு மூக்கு வேர்த்துரும். நம்ம வீட்ல வறுத்தா விடுவேனா என்ன? அதான் ஒரு பிரேக் சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். இப்போ நீங்க சூடா ரெண்டு மீன் மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னு வைங்க, நடக்கடன்னு சாப்பிட்டுட்டு போய் நான் கண்ணாமூச்சி விளையாடுவேன்.
ஏண்டி உன் வயசு பிள்ளைங்களா ஒன்று டிவி பார்க்குதுங்க, இல்லை விளையாடுதுங்க, இல்லை புக் எடுத்து படிக்குதுங்க, இல்லை ஏதாவது ஃபோனில் வீடியோ விளையாடுதுங்க. நீ மட்டும் எப்படி சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாட்டுலேயே இருக்க?
நீங்க ஒன்றும் கண்ணு வைக்காதீங்க.
ஆமாம், மூக்க வைக்கிறாங்க. பேசாம போ, மதியானம் சோத்துக்கு மீனை வறுத்து வைப்பேன் சாப்பிடு.
எம்மா, அதெல்லாம் முடியாது. எனக்கு ரெண்டு துண்டு மீன் வறுத்து கொடுங்க. ருசி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றேன்.
ஆ இப்படிதான் ருசி பார்க்குறேன்னு உங்கள் பாட்டி இப்போ தான் நாலு துண்டு மீனை தின்னுட்டு போனாங்க. அடுத்து உங்கள் சித்திக்காரி ரெண்டு துண்டு மீனை தின்னுட்டு போனா, இப்போ நீ அடுத்து நாலு துண்டு மீனை தின்னுட்டு போ. அப்புறம் மதியம் சோத்துக்கு எல்லாரும் வெறும் சோத்தை சாப்பிடுவோம்.
எம்மா, அவங்களுக்குலாம் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் தர மாட்டேங்கிறீங்க.
அதானே இந்த புத்தி உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தேன். எல்லாம் உன் பாட்டிக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, வேற எங்கேருந்து வரும்? நல்ல பழக்கம் தான் வந்தால் பரவாயில்ல, எல்லாம் வேண்டாத வாகாத போகாத பழக்கம் தான் வந்திருக்கு. கொஞ்ச நேரம் பொறு, மீனை வறுத்து தாரேன் சாப்பிடு. ரெண்டு துண்டுக்கு மேலே கேட்கக்கூடாது.
ம், சீக்கிரம் வறுத்து கொடுங்க.
சரி சரி, நெடி ஏறும். நீ இங்கேருந்து இருமுவ தும்முவ அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ போய் தின்ன படிக்கட்டில் உட்காரு, நான் சுட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி. அம்மாதான் அம்மாதான்.
முதல்ல ரெண்டு துண்டு மீனை வறுத்துட்டு மிச்சத்தை கொண்டு போய் ஃப்ரீசரில் போடணும். இப்படியே போச்சு மதியம் சோத்துக்கு ஒன்றும் மிஞ்சாது.
ஐ, அடுப்புல இருக்க மீன் இன்னும் செத்த நேரத்துல நம்ம வாயில இருக்க போகுது. ம், இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடணும். வெள்ள மீனுக்கும் வெள்ளங்க மீனுக்கும் கல்யாணம் சொன்னாங்க, மீன் கூட்டம் எல்லாம் ஒரு கோலம். நடு கடலில் நடக்குது ஏன் திருமணம்? அசர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், நன்னா நன்னா நன்னா. ஓஹோ ஹோ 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 ஓஹோ ஹோ.
எங்க இவ்வளோ இங்கே தானே இருக்க சொன்னோம், எங்கே போனா ஆளை காணோம்.
கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம்.
என்ன சத்தம் மேலே எடுத்து வருது? டி என்னடி மரத்து மேலே நின்றுட்டு இருக்க?
ஏம்மா, நான் ஒரு ஆர்வத்துல டான்ஸ் ஆடிட்டே மேல வந்துட்டேன்.
எம்பிட்டு தைரியம் உனக்கு? பொம்பளை பிள்ளை லட்சணமா தரையில இருப்போன்னு இருக்கா, எப்ப மாதிரி வானர மாதிரி மேலே மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கிடக்க. மரியாதையா இறங்க சொல்லிட்டேன். கீழே மேலே விழுந்த கை கால் உடஞ்சு போயிடும்.
ஏம்மா, அதெல்லாம் உழ இப்ப பாருங்க. ஸ்வை.
முதல்ல அந்த கையும் காலையும் இறக்கு, நேரா வை, இல்லை கையை காலை உடச்சு போடுவேன். மீனை பிடி, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஒழுங்கா வீட்டில் வேற ஏதாவது இருந்தால் செய். அதை விட்டுட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் விளையாட போனேன், வேகாத வெயிலில் காஞ்சி கருவாடாயிடுவேன் சொல்லிட்டேன். மரத்து மேலே ஏறி ஆடிட்டு கிடக்கா.
இந்த அம்மாக்கு நம்மள திட்டுறதே வேலையா போச்சு. சரி, எப்படியோ கைக்கு மீன் வந்துச்சு. நல்லா உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
ஆ, எம்பிட்டு புளியங்க காய்ச்சி தொங்குது. மரம் ஃபுல்லாக புளியங்காய் தான். இதை விட்டுட்டு ரூபா கொடுத்து கடையில் வாங்குவாளுங்களாம். எல்லாம் சோம்பேறி கழுதைங்க. ம், இல்லை கை கட்டுற தூரம் தான் இருக்குது. இது பறிக்க முடியல இவளுகளால். இதெல்லாம் நான் கொடுக்குற இடம். பேயா பிசாசா ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? இப்போ நான் பூராத்தையும் பறிச்சு போடுறேன். எந்த பேய் வந்து என்னை என்ன பண்ணுதுன்னு பார்க்கேன்.
ஆஹா, கிழவி வந்து அது வேலைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நம்ம வேலையை ஆரம்பிச்சிடணும். கிழவி வெயிட்டிங், I am coming. இதுதான் சரியான சந்தர்ப்பம், வேலையை ஆரம்பிக்கணும்.
ம், புளியங்காய் நல்லா வளர்ந்து கிடக்கு. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாக்கு போய் ரொப்பிடணும்.
கிழவி ஓசிலே உடம்பு வளர்த்துற போல.
சாக்கில் போட்டு ரொப்புவோம். ம், என்ன யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. சேச்சே இருக்காது, ஏதாவது கிளி கிளி கத்தியிருக்கோம். சரி, இந்த பக்கம் நல்லா எடுத்து போடுவோம். இல்லை கை கட்டுற மாதிரியே இருக்கு.
இருக்கும் இருக்கும், இப்போ பாரு. சரசு.
ஐயோ, யாரோ நம்ம பேரை சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. யாரு யாருங்கிறல?
கிழவி எத்தனை நாள் என்ன கதற விட்டுருக்கோம், இன்னைக்கு இது கதறட்டும்.
ஒருவேளை இந்த உமாக்கா சொன்ன மாதிரி மதிய நேரத்தில் இருந்தாச்சு பேய் இருக்குமா? சேச்சே, அப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. பேய் அது பிசாசாது. எந்த காலத்தில் இருக்கான்? ம், நம்ம ஒரு பாட்டு பாடிட்டு வேலையை பார்ப்போம். அப்போ தான் ஒன்றும் தெரியாது. என்ன பாட்டு பாடலாம்?
பாட்டா பாட்டு இப்போ பாரு. நானே வருவேன் இங்கும் அங்கும்.
ஐயோ, கண்டிப்பாக இது பேயே தான். நம்மள இன்னைக்கு விடுமான்னு தெரியலையே. தெரியாமல் நம்ம மருமக வச்சு கேட்காம இங்கே வந்துட்டோம். இப்போ என்ன ஆக போதோ தெரியலையே. பேயா நீ?
ஆமா, என்ன கேட்காம என் மரத்துல புளியங்காய் பறிக்க வந்தியா? இன்னைக்கு ஒன்னு என்ன பண்றேன் பாரு.
ஐயோ, என்ன விட்டுடு. இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன். நான் காசு கொடுத்து கடையிலே வாங்கிக்கிறேன்.
யாருக்கிட்ட? உமாவா கொக்கா? கிடவி வீட்டில் என்ன என்ன பேச்சு பேசுன, இப்ப பாரு. இனிமே என்னதான் சொல்லுவ? வீட்டுக்கு போ கிழவி, பின்னமே வரேன். அங்க இருக்க உனக்கு மிச்ச ஸ்டோரி.
அத்தை வரத்துக்குள்ள இந்த இடத்த கூட்டி வச்சிடணும். அப்பதான் புளியை எடுத்துட்டு வந்தா இங்கேயே காய போடலாம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சு போடும். இல்லை பூச்சி போட்டு தான் வைக்கும். டக்குன்னு காய வச்சிடணும்.
மல்லிகா,
இது என்ன இது இப்படி வந்திருக்கீங்க?
மல்லிகா, பூதம், பேய்.
இது என்னத்தை சொல்றீங்க?
ஐயோ மல்லிகா,
இது வாங்க சித்த, இங்கே உட்காருங்க. வாங்க. இது என்னத்தை ஆச்சு? எதா இருந்தால் பொறுமையாக நிதானமா சொல்லுங்க. கிழவி அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டியா? இந்தா வரேன். இது என்னத்தை ஆச்சு?
அது அது
அக்கா, அத்தை மூஞ்ச பார்த்து சாதாரணம் இல்லையே, இது பேய் அரைஞ்ச மாதிரி இல்லை இருக்கு.
ஆ பேய் பேய்.
அடி என்னடி ஆச்சு? நீ வேற புதுசாக எதாவது சொல்லிட்டு இருக்க. அக்கா, அத்தை புளிய மரத்தில் புளியங்காய் பறிக்க போனாங்கல்ல, அதான் மதிய நேரத்தில் போன வாசி பேய் வந்துருச்சோ என்னமோ தெரில.
ஆ பேய் பேய்.
டி இப்போ என்னடி பண்ணுறது? பேசாம அவருக்கு ஃபோனை போட்டு வர சொல்லிட்டா? அத்தை எப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்களே. அக்கா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இதுக்கு ஒரு வைத்தியம் இருக்கு. என்னடி அது? முக்கியமான ட்ரீட்மெண்ட் இருக்கு. சொல்லு, அத்தைக்காக என்ன ட்ரீட்மெண்ட்னாலும் செஞ்சு விடுவோம். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. செலவெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஒரு நல்ல இரும்பு கம்பியாக எடுத்து அடுப்பில் காய போடுங்க. நல்லா வரக்குன்னு காலில் உள்ளங்காலில் வச்சு இழுத்தோம்னு வைங்க, பேயாவது பிசாசாகுது எல்லாம் ஓடி போயிடும்.
ஆஹா, இப்படியே விட்டு சொன்னதை செஞ்சு போடுவா போலயே. அட மல்லிகா, எனக்கு பேய் இல்லை பிசாசு இல்லை, பேசாம நீங்கள் இருக்கிறவங்க வேலையை பாருங்க.
செத்த நில்லுங்க, அத்தை நில்லுங்க. அடி, இப்போ இதெல்லாம் உன் வேலை தானே? ம், சொல்ல சொல்ல கேட்காம நம்மளை எம்பிட்டு பாடுபடுத்திருந்த கிழவி. அதான் ஒரு நாள் நம்ம படுத்துவோன்னு பண்ணேன். எப்படி பின்னங்கள் புடரில் அடிக்க ஓடுதா? ம், இனிமே நம்மளை எதிர்த்து பேசட்டும். இப்படியே பல ட்ரீட்மெண்ட் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் பார்த்து விட்ருவோம். ம், இன்றைக்கி தான் தப்பிச்சிட்டேன். மாட்டியிருந்தேன் உனக்கு கிளவி ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கோம் பார்த்துக்க. ம் ம் இதெல்லாம் வாழ்க்கையில சாதாரணமாப்பா. போங்க போங்க மல்லூஸ், மாமியாருக்கு பூஸ்ட் தண்ணி போட்டு விடுங்க போங்க. கிளவி ரொம்ப பயந்து கிடக்கு. ம் சரி சரி, நீ வந்து சேரு. அப்போ கடையில் ஏதாவது புளியை வாங்கிட்டு வா. புளி சேர்த்து புளி ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆ ஆ நான் வாங்கிட்டு வரேன், நீங்கள் போங்க. இனிமே என்கிட்ட வச்சுக்குவ கிளவி இருக்கும் உனக்கு அப்புறம்.